சர்வமும் சிவசக்திமயம். திருச்சிற்றம்பலம். நாம் இப்பதிவில் காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் முந்தைய மூத்த தலம் என்று போற்றப்படும் தாயுமான சுவாமியும் அன்னை மட்டுவார் குழலி அம்பிகையும் இணைந்து அருள்பாலிக்கும் திருச்சி மலைக்கோட்டையில் அமைந்திருக்கும் திருச்சி தாயுமானவர் கோயிலை பற்றி காண உள்ளோம். இத்தல இறைவன் பெயர் தாயுமானவர். அதாவது தன் மீது பக்தி கொண்ட பெண்ணுக்கு மகப்பேறு காலத்தில் தாயாக வந்து உதவியதால் தாயுமான ஈஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தாயார் பெயர் மட்டுவார் குழலி. சுகந்த குந்தலாம்பிகை, அதாவது சுகந்தம் என்றால் வாசனை அல்லது நறுமணம் என்று பொருள். அதன்படி நறுமணம் பொருந்திய கூந்தலை உடைய அம்பிகை என பொருள்படும். எவ்வளவு அழகான பொருளுடன் கூடிய தமிழ் பெயர் பார்த்தீர்களா? இந்த மட்டுவார் குழலி அம்பிகை ஈசனை மணக்க விரும்பி தாமரை மலரில் அவதரித்து ஒரு முனிவரால் வளர்க்கப்பட்டாள் என்றும் நீண்ட காலம் தவமிருந்து ஈசனை அடைந்தாள் என்றும் தலபுராணம் கூறுகிறது. திருச்சி மலைக்கோட்டையின் மலை அடிவாரத்தில் உள்ள மாணிக்க விநாயகரை தொழுதுதான் மலையேற வேண்டும். வழியில் நூற்றுக்கால் மண்டபமும் உள்ளது. தொடர்ந்து ஏறி சென்றால் மலையின் நடுவிடத்தில் தாயுமானவர் திருக்கோயில் உள்ளது. மலையின் உச்சியில் உச்சி பிள்ளையார் கோவில் உள்ளது. தாயுமான பெருமானை காண இருநூற்றி ஐம்பத்தி எட்டு படிகள் கடந்து செல்ல வேண்டும். தாயுமான சுவாமி சுயம்பு மூர்த்தியாக மேற்கு திசையில் எழுந்தருளியுள்ளார். மலைப்பாறையின் மீது மூன்று அடுக்குகளாக கட்டப்பட்டுள்ள இந்த ஆலயம் பழங்கால கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். பிரம்மாண்டமான சிவலிங்க திருமேனி சுமார் ஐந்து அடி உயரம் கொண்டுள்ளது. சரி, இப்பொழுது இந்த கோயிலின் தலவரலாறை பற்றி காணலாம். திருச்சி உறையூரை தலைநகராக கொண்டு முற்கால சோழ மன்னன் ஒருவன் ஆட்சி செய்து வந்தான். அப்பொழுது மலைக்கோட்டையின் கீழே உள்ள நந்தவனத்தில் சாரமா முனிவர் எழுந்தருளி இருந்தார். தினமும் மலைக்கோட்டை சிவனுக்கு நந்தவனத்து செவ்வந்தி மலர்களை கொண்டு வழிபட்டு வந்தார். ஒரு நாள் அரசனது படை வீரர்கள் சிலர் முனிவரின் நந்தவனத்தில் மலர்களை திருடி சென்று மன்னனுக்கு கொடுத்தார்கள். அந்த மலரின் மணம், நிறம் இவற்றால் ஆசை கொண்ட அரசன் தினமும் மலர்களை கொண்டு வரும்படி ஆணையிட்டான். இதனால் நந்தவனத்தில் தினமும் மலர்கள் திருடு போயின. முனிவரின் சிவபூஜையும் நின்று போனது. மன்னரிடம் முறையிட்டும் பலனில்லை. இதனால் முனிவர் ஈசனிடம் முறையிட்டார். அடியார் தவிக்க ஆண்டவன் பொறுப்பானா? உறையூரை நோக்கி ஈசன் உக்ர பார்வையை செலுத்தினார். அங்கு மண்மழை பொழிந்தது. உறையூர் மண்மூடி போனது என தல வரலாறு கூறுகிறது. இங்குள்ள இறைவன் செவ்வந்தி மலர்களால் பூஜிக்கப்பட்டார் என்பதால் இங்குள்ள ஈசனை செவ்வந்திநாதர் என்று திருநாமம் கொண்டுள்ளார்.
அது சரி, பிறகு ஏன் தாயுமானவர் என்று சுவாமி போற்றப்படுகிறார்? அதற்கு ஒரு கதையும் உண்டு. தனகுத்தன் என்னும் வணிகனின் மனைவி ரத்னாவதி செவ்வந்திநாதர் மீது தீராத பக்தி கொண்டவர். ரத்னாவதி கருவுற்றாள். பிரசவம் பார்க்க தன் தாயை உதவிக்கு அழைத்தாள். மகளை காண விரைந்து வந்த தாய் காவேரி ஆற்றின் வெள்ளப்பெருக்கால் அக்கரையிலே நின்றுவிட்டாள். நேரம் நெருங்கியது. தாய் தன் மகளுக்கு என்னாகுமோ என்று மலைக்கோட்டையை நோக்கி கரம் குவித்து செவ்வந்திநாதா அபயம் அபயம் என்று கதறினாள். அங்கே நிறைமாத கர்ப்பிணி ரத்னாவதியும் துணையின்றி துடித்தாள். செவ்வந்திநாதர் தாயானார். ஆதரவின்றி தவித்த பெண்ணுக்கு மருத்துவம் பார்த்தார். தாயையும் பிள்ளையையும் நலமாக பார்த்து கொண்டார். காவேரி வெள்ளம் வடிந்து பெற்றவள் வரும் வரை ரத்னாவதியை பேணி காத்தார். இந்த அற்புத லீலையால் மண்ணுலகில் சகல ஜீவராசிகளுக்கும் இறைவர் தாயுமானவர் ஆனார். இப்பொழுது ஒவ்வொரு ஆண்டும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள தாயுமானவர் கோயிலில் சித்திரை பிரம்மோற்சவ ஐந்தாம் நாள் விழாவாக செட்டி பெண் மருத்துவம் என்று நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ரத்னாவதியின் வழிவந்த குலத்தினர் இன்றும் இந்த திருவிழாவினை இப்பொழுதும் விமர்சையாக நடத்தி வருகின்றனர். இந்த விழாவில் கலந்து கொள்ளும் கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் மருந்து வழங்கப்படுகிறது. இது மிகவும் இங்கு விசேஷமாக உள்ளது. குழந்தை வரம் கிடைக்கவும் சுகப்பிரசவம் ஆகவும் இந்த கோயிலுக்கு வருபவர்கள் அநேகம். குழந்தை வரம் கிட்ட இங்கு நடத்தப்படும் வாழைத்தார் வழிபாடு மிகவும் பிரசித்தமானது. கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் ஆக இங்கு வந்து வாழைத்தார் வாங்கி தொட்டில் கட்டுவதாக பிரார்த்தித்துக் கொள்வார்கள். அதே போல பிரசவமான பிறகு சுவாமியின் சந்நிதியில் வாழைத்தாரை கட்டி அதை தொட்டிலாக ஆட்டிவிட்டு நேர்த்தி கடன் செலுத்துவார்கள். பிறகு வாழைப்பழங்களை அங்குள்ள பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிக்கின்றனர். இத்தலத்தில் உள்ள மாத்ருபூதேஸ்வரர் என அழைக்கப்படும் தாயுமானவரை அம்பிகை, அகத்தியர், அனுமன், அர்ஜுனன், ராமர், இந்திரன், சப்தரிஷிகள், கலைமகள், பிரம்மா, ஜடாயு போன்றோர்கள் இங்கு வந்து சுவாமியை வழிபட்டுள்ளார்கள். அப்பரும் திருஞான சம்பந்தரும் இங்குள்ள இறைவனை மனமுருகி பாடியுள்ளனர். திருஞான சம்பந்தர் இங்குள்ள இறைவனை பாடும்பொழுது நன்றுடையானை தீயதிலானை நரைவெள்ளேர் ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே என கூறியுள்ளார். இங்குள்ள முருகப்பெருமான் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பட்டவர்.
ஆரம்பத்தில் இங்குள்ள ஈசன் கிழக்கு நோக்கியே அருள் புரிந்தார் என்றும், சாரமா முனிவருக்காக துறையூர் மன்னனை தண்டிக்க மேற்கு நோக்கி திரும்பினார் என்றும் கூறப்படுகிறது. இதனால் இக்கோவிலில் இறைவனுக்கு பின்புறம் கொடிமரம் உள்ளது. இத்தலத்தின் பெயரை சொன்னாலே முக்தி கிட்டும் என அப்பர் சுவாமிகள் பணிந்து பாடியுள்ளார். தக்ஷிண கைலாசம் என்று போற்றப்படும் இந்த தலத்தின் தாயுமான சுவாமியையும் அன்னை மட்டுவார் குழலி அம்பிகையையும் வணங்கி சகல நலமும் பெறுவோம் என பணிவன்புடன் கூறி மகிழ்கிறேன். மிக்க நன்றி. திருச்சிற்றம்பலம்.